இந்த மாதிரி புதினாவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஃபேன் காற்றுல துணியை போட்டு நல்லா உலர்த்திடுங்க, ஈரம் இல்லாத மாதிரி. இது கொஞ்சம் ஈரம் இருக்குது, ஈரம் இருக்குது பாருங்கள். ஸோ இது நல்லா இன்னும் வளரணும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நல்லா ஓடிச்சு ஃபேன் காற்றுல இருந்துச்சு அப்படின்னா ஈரம் இல்லாமல் ஆயிரும். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுக்கலாம். நல்லா சட்டி நல்லா காஞ்சதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா இலையை வந்து எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வந்து அதில் போட்டு ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அம்மா ஷால் இருந்தா கேட்டாங்க.
நான் தரேன், நீ போயிடு. நான் அழகா பண்ணி விடுறேன்.
ராதை வானதி.
போ, ஓடு ஓடு.
பாப்பா ரொம்ப நேரமாக மேக்கப் போட சொல்லி ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தா. அதனால சரி அப்புறமா வா வேலை முடிச்சுட்டு கூப்பிட்றேன்னு சொன்னோடனே அப்புறம் போயிட்டா. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கொட்டி நல்லா அரைச்சி மைய எடுத்துக்கோங்க. புதினா எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. இன்னும் மைய அரைக்கணும். போதுமா? அடுப்பு பற்ற வச்சுட்டு வானலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. புதினா பொடிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா தனியா, உளுந்து, பூண்டு, 3 காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு
மசாலாவுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே ஒன்றா சேர்த்து போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வர வரையும் நல்லா வறுத்துக்குங்க. அது கூட
கொஞ்சமா
புளி வந்து ஒரு
கொஞ்சமாக புளி தண்ணி,
கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கோங்க.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க.
அதாவது தேவையான அளவு
அதாவது புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அதிகமாக ஊற்றாதீங்க. போதும், இந்த அளவுக்கு போதும்.
இதுக்கு மேலே ஊற்றாதீங்க, ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். இது ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக.
வாசனை.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது கொஞ்சம் ரொம்ப நாள் வரையும் வச்சுக்கலாம். கொஞ்சம் வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓ, இப்போயே நல்லா ஸ்மெல்லு சூப்பராக வருது. போதும், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதை கொண்டு போய் புதினா கீரை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க.
புதினாவும் அந்த புதினா இலையை நல்லா மைய அரைச்சாச்சு. அதே மாதிரி மசாலாவும் அரைச்சாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இந்த புதினா இலையும் மசாலாவும் சேர்ந்து நல்லா கம கமன்னு நல்லா வாசனை வருது. இதை அரைக்கும் போது உப்பு அதிகமாக சேர்த்து அரைக்காதீங்க. நீங்கள் சாப்பிடுவீங்க பார்த்தீங்களா, வெள்ளை சாதத்துக்கு கூட நெய் ஊற்றி சாப்பிட்லாம், இட்லிக்கு பொடியாக கூட தொட்டு சாப்பிட்லாம். உப்பு வந்து சாப்பிடும்போது சேர்த்துங்க, இப்போ சேர்க்காதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.